அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த பிடி பிஆர்டினுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு வெளியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நம்மளோட டவுட்டு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு கிளாரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளோட ஒப்பீனியனை வந்து சொல்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைனா நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து கேள்வி கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ சிவிக்கு வந்து அழைச்சிருக்காங்க. ஆக்சுவலாக சென்னை கார்பரேஷன்லேருந்து அழைச்சிருக்காங்க. அதே மாதிரி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நாளைக்கு ஆதி திராவிடர் நலத்துறை அந்த போர்டு மூலமாக வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து அழைப்புதல் விடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து அழைப்புதல் வரும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. இது முடிஞ்ச உடனே அதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை தொடர்ந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகி அடுத்து அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சமயத்தில் பிடிபிஆர்டினுடைய வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்கிற கோரிக்கையும் வலுத்து வருது. அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். பட் அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கிற மாதிரி நமக்கு ஒன்றும் தெரியல. இதில் நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, ரெண்டாவது ஒரு லிஸ்ட் வருமா, அதில் ஏதாவது அவங்களோட நேம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதில் ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறனால இன்னொரு லிஸ்ட் வருமா இன்னொரு லிஸ்ட் வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னொரு லிஸ்ட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு சிவியில் எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேஷியோ அடிப்படையில் தான் எடுப்பாங்க. ஒரு போஸ்டிங் இருக்குன்னா இப்போ வந்து அதுக்கு ஒரு ரேஷியோ இருக்கும். ஒரு ஒரு இப்போ டிஎன்பிசிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங்க்கு மூணு பேர், ஒன்று is to three அப்படிங்கிற ரேஷியோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுவாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறவங்க எல்லாருக்குமே ஜாப் கிடைக்குமானா கிடையாது. அதில் தகுதியானவர்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அப்படின்னும் போது இதில் செகண்ட் இன்னொரு சிவி லிஸ்ட்டு ரெண்டாவது கட்டமாக வருமானா அதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வேறு ஏதாவது அப்டேட் கிடைச்சதுன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனடியாக எந்த ஒரு நியூஸ் கிடைச்சாலும் நான் வீடியோ போட்டோன்னே இது உங்களுக்கு தகவலாக வந்து சேரும். நன்றி.